சாயி இராமாயணம்அத்தியாயம் 43மகாசமாதி இரண்டாம் பகுதி. எவருடைய நாமத்தை நினைத்தால் ஜனன மரண எண்ணமே ஓடி மறைந்து விடுகிறதோ அவருக்கு மரண அவஸ்தை ஏது? முதலிருந்த தோன்றா நிலைக்கு அவர் திரும்பிவிட்டார் என்றே அறிதல் வேண்டும். பௌதிக நிலையிலிருந்து தாவி தோன்றா நிலையில் பாபா கலந்தார். அந்நேரத்தில் தம்மிலேயே மூழ்கிய நிலையை அனுபவித்துக் கொண்டிருந்த போதிலும் பக்தர்களை விழிப்புடன் இருக்க செய்தார். எந்த உருவம் தெய்வீக உயிரோட்டத்துடன் இயங்கியதோ அந்த உருவம் பக்தர்களுடைய இதயத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. அந்த தேகம் மறைந்து போயிற்று என்று எப்படி சொல்ல முடியும்? மனம் அந்த வார்த்தைகளை ஏற்க மறுக்கிறது. ஆதியும் அந்தமும் இல்லாத இந்த சாயி ஊழிக் காலத்திலும் இருப்பார். ஜனன மரண அபாயத்தில் என்றுமே மாட்டிக்கொள்ள மாட்டார். மகாராஜ் ஞானேஸ்வரர் எங்கே போனார்? 3 நூற்றாண்டுகளுக்கு பிறகும் தரிசனம் தந்தார் அல்லரோ? ஞானி ஏகநாதர் அவரை சந்தித்தார். அந்த உபகாரத்துக்கு உலகம் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறது. கிருபா சமுத்திரமான ஏகநாதர் பைடனின் ஜோதியாக எவ்வாறு பிரகாசித்தாரோ அவ்வாறே துகாராம் மகராஜ் தெகுவிலும் நரசிம்ம சரஸ்வதி ஆலந்தியிலும் பிரகாசித்தனர். பரளியில் சமர்த்த ராமதாசர், அக்கல்கோட்டில் அக்கல்கோட் மகராஜ், ஜமுனாபாத்தில் மாணிக்க பிரபு, அவ்வாறே ஷிரடியில் இந்த சாயி. மனம் எப்படியோ அப்படியே பாவமும், பாவம் எப்படியோ அப்படியே என்றும் அனுபவம். புகழ்பெற்ற சித்திகளை உடையவருக்கு மரண நிலையேது? பக்தர்களுக்கு கைதூக்கி வாழ்த்து கூறியவர் தம்முடைய பூத உடலை ஷிரடியில் நீத்துவிட்ட போதிலும் நகரும் நகரா பொருள்கள் அனைத்திலும் நிறைந்திருக்கிறார். லீலைக்காக அவதாரம் எடுத்தக்கூடிய சாமர்த்தியமுடையவர் அல்லரோ? சமத்த சாயிதான் பிரம்மத்துடன் ஐக்கியமாகி விட்டாரே, இப்பொழுது ஷிரடியில் என்ன இருக்கிறது? இது போன்ற சந்தேகங்களுக்கு மனதில் இடமளிக்க வேண்டாம். ஏனெனில் ஸ்ரீ சாயி மரணத்துக்கு அப்பாற்பட்டவர். ஞானிகள் பரோபகாரம் கருதி கர்ப்பவாசம் இல்லாமல் தம்மைத்தாமே வெளிப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். ஞானிகள் பாக்கியவந்தர்கள், பிரம்மஸ்வரூபமானவர்கள், உருவமேற்று அவதாரம் செய்பவர்கள். அவதார புருஷர்களுக்கு ஜனன நிலையும் இல்லை, மரண நிலையும் இல்லை. வந்த வேலை முடிந்தவுடன் சொந்த ரூபத்துக்கு திரும்பி தோன்றா நிலையில் ஒன்றி விடுகின்றனர். 3.5 முழ நீள உடல் தானா பாபா? அவருக்கு ஓர் உருவத்தையோ குறிப்பிட்ட வண்ணத்தையோ கற்பிப்பது பொருத்தமில்லாத பேச்சு அன்றோ? அனிமா கரிமா ஆகிய 8 மகா சித்திகள் அவர் வருவதாலும் போவதாலும் குறைவதும் இல்லை, நிறைவதும் இல்லை.
அகண்டமான நிறைவு அவருக்கு சொந்தமானது. அதுவே அவருடைய புகழ். இம்மாதிரியான மகா அனுபாவர்களின் உதயம் உலக மங்களத்திற்காகவே. உதயம் நீடித்தலிலும் நிற்றலிலும் ஒரு தொடர்ச்சியை காணலாம். ஞானிகள் உலக மக்களை கைதூக்கிவிட எப்பொழுதும் தயார். ஆத்மாவில் ஒன்றி அழிவில்லாத நிலையில் இருக்கும் இவர்களுக்கு ஜனனம் பற்றிய மனமயக்கமும் மரணம் பற்றிய பிராந்தியும் கனவில் ஏற்படும் சுகங்களையும் சம்பத்துக்களையும் போலாகும். இதையே வேறு விதமாக பார்த்தாலும் ஞானச் சுரங்கமாகவும் ஆத்மாவில் மூழ்கியராகவும் வாழ்பவருக்கு உடலை பேணுதலும் வீழ்த்தலும் சரிசமானம். ஆக அவர்கள் அனைவரையும் மலை போன்ற துக்கத்தில் அமிழ்த்திவிட்டு பாபாவின் உயிரற்ற உடல் சாய்ந்தது. ஷிரடி கிராமமெங்கும் ஹா ஹா என்று அவல ஓலம் கட்டுக்கடங்காமல் எழும்பியது. பாபா நிர்யாணம் அடைந்த செய்தி கிராம மக்களை அம்பு போல் துளைத்தது. தினசரி நடவடிக்கைகளை தடங்கி நின்றன. கலவரமடைந்த மக்கள் சிதறி இங்கும் அங்கும் திசை தெரியாது ஓடினர். அமங்கல செய்தி பரவி மக்களின் தலைமேல் இடி போல் விழுந்தது. சிந்தனையாளர்கள் திகைப்புற்று அமர்ந்தனர். மற்றவர்கள் ஓலமிட்டு அழுதனர். பேரன்பாலும் பொங்கும் துக்கத்தாலும் தொண்டை அடைத்தது. கண்களில் நீர் பெருகியது. மக்கள் சிவசிவ ஹரே என்று புலம்பினர். ஒவ்வொரு வீட்டிலும் குழப்பம் நிலவியது. மக்கள் கூக்குரலிட்டனர். இதயம் படபடவென்று துடிக்க இங்கும் அங்கும் ஓடினர். மகராஜ் தேகத்தை விடுத்து விட்டார். கிராம மக்கள் அனைவரும் தங்களுடைய உயிருக்கே உலை வந்தது போல் உணர்ந்தனர். இறைவா, எவ்வளவு கொடுமையான வேளை இது, இதயத்தை பிளக்கிறதே என்று மக்கள் கூவினர். அனைவரும் மசூதியை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். சபா மண்டபம் நிரம்பி வழிந்தது. இதயத்தை பிளக்கும் காட்சியைக் கண்டு மக்கள் துக்கத்தாலும் தொண்டை அடைக்க விம்மி விம்மி அழுதனர். ஷிரடியின் வைபவம் தொலைந்து போயிற்று. சுக சௌபாக்கியங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்று நினைத்து எல்லாருடைய கண்களிலும் கண்ணீர் நிரம்பியது. மக்கள் அனைவரும் தைரியம் இழந்தனர். அந்த மசூதியின் மகத்துவந்தான் என்னே? முக்தி தரும் சப்தபுரிகளான அயோத்தி, மதுரா, ஹரித்வார், காசி, காஞ்சிபுரம், உஜ்ஜயினி, துவாரகை ஆகிய 7 நகரங்களில் ஒன்றாக கருதப்பட்டதன்றோ? துவாரகமாயி என்று பாபா சர்வ நிச்சயமாக பெயரிட்ட இடமன்றோ? கடைசி பயணமாக இருப்பினும், முக்தி நிலையாக இருப்பினும், மரணமாக இருப்பினும் துவாரகாமாயியே இறையுடன் ஒன்றாக கலக்கக்கூடிய தலம். எவர் இறைவனை இடையிறாது சிந்திக்கிறாரோ அவருக்கு அங்கு இடம் உண்டு. காருண்யம் மிகுந்த தாயும் தந்தையுமானவரும் பக்தர்களுக்கு விஸ்ராந்தி அளிக்கும் புகலிடமானவருமான குருராயர் சாயிராயர் இத்தன்மை படைத்தவர், என்றும் ஞாபகத்தில் இருப்பவர். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.